Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான kolukkattai ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆக தொடங்கிடுச்சு, நல்லா குளிர்ச்சியாகவும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல் kolukkattai ரெசிபி பார்த்திங்கன்னா கம்பு வச்சு ஹெல்த்தியான kolukkattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு கம்பு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு தரலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா ஊறி வரும். இப்போ இது இருக்கட்டுங்க, இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். கம்பு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா ஊறினா தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிடலாம். ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் டவல் மேலே இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வந்து ட்ரை ஆகி வரணும். அப்போ தான் நம்ம நல்லா அரைச்சி எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு டவலில் வந்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்பு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது கையில் வந்து எந்த தண்ணியும் இல்லாமல் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ தண்ணி எதுவுமே இல்லை, ஆனாலும் நம்மளுக்கு கம்பு வந்து ஈரமாக தான் இருக்குது. இப்படி அரைச்சி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் கம்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து விட்டுட்டு இது கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த கம்பு மாவை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிரும். அப்போ தான் நம்மளுக்கு kolukkattai பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முதல்ல இருந்ததுக்கு நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. இன்னுமே நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். இப்போ இந்த சமயத்தில் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா திரண்டு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. கொஞ்சமாக எடுத்து நம்ம உருட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். அதை தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வருது. இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நான் வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ஆறி வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆறி வந்ததும் நம்ம வந்து kolukkattai மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இன்னுமே ஒட்டாமல் நல்லா வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து இதை வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கட்டுங்க.
நான் வந்து இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம ஹெல்த்தியான கம்பு kolukkattai ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது kolukkattai ரெசிபி பால் kolukkattai ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் வர டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். திரிஞ்சு போகாமையும் இருக்கும், kolukkattai வந்து உடையாமையும் வரும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரிசி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியிலேயே மாவு வந்து பாதி வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கரையாமல் வருங்க. இப்போ இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ அது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து தித்திப்பாக வேணும்னா இன்னொரு கால் கப் சேர்த்து ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் பால் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மீடியமாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குழைவாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை சேர்க்கும் போது kolukkattai வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகவும் இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும், நம்ம வந்து kolukkattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு உடனே கலந்து விட வேண்டாங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் அதை அப்படியே வேக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இந்த சமயத்தில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து திக்காக வரணும். அடுப்பை வந்து மீடியம் லோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்க்கணும். நம்ம வந்து வெல்லம் சேர்க்கும் போது இது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வெள்ளை கரைசல் ஃபுல்லாக ஆறிடணும், அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பால் திரிஞ்சு போகாது. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கை விட்டிங்கன்னா நம்மளுக்கு அடியில் அடி பிடிச்சிரும். நல்லா கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காயிருச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக ராகி மாவு வச்சு ஹெல்த்தியான ராகி பிடி கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் இதை வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்காக கூட கொடுத்துடலாங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மொறுமொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, நல்லா மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு, இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பாகு பதம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சிங் பவுல்லையே வந்து வடித்து விட்டுறலாங்க. இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் விட்டுறலாங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொழுக்கட்டை ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எது தண்ணி எதுவும் சேர்க்கல, கரெக்டாக இருந்துச்சு. பிடிக்கிறதுக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிடிச்சி வச்சிருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி தட்டில் சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஹெல்த்தியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் சின்னதாக தாங்க பிடிச்சிருக்கேன். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து.